வணக்கம் நண்பர்களே. தவெக தலைவர் விஜயோட அந்த மாணவர்களுக்கு பரிசளிக்கும் விழா, அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதில் என்ன குறை கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். முதல்ல விஜய் பேச்சை நம்ம வந்து ஒரு வாட்டி யோசிச்சு பார்ப்போம். அதாவது அவர் பேசுறது நல்லது இல்லையா, எதுவுமே எல்லாமே தப்பாக தான் இருக்கா அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்கும். அவர் பேசியதில் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் என்ன சொல்லியிருக்கு, ஏதாவது மோட்டிவேஷனலாக பசங்களுக்கு வந்து இதுதான் லைஃபா, இதை தாண்டி எல்லாம் உலகம் இருக்குது, நீங்கள் வந்து நீட்டை மட்டுமே நம்பிக்கிட்டு இருக்காதீங்க, அந்த மாதிரி எல்லாம் வந்து அவர் பேசியிருந்தார். அதே போல் ம யூபிஎஸ்சி தேர்வில் வந்து பெரியாருக்கு சாதி சாயம் பூசுகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். பணம் வாங்காமல் ஓட்டு போடுங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் வலியுறுத்தி இருந்தார். இதெல்லாம் வந்து ஒன்றும் புதுசு இல்லை, ஏற்கனவே எல்லாரும் பேசுனது தான். இவரே கூட வந்து முதல் முதலாக இந்த மாணவர்களுக்கு இந்த விருது வழங்கும் விழா அப்படின்னு ஒன்றை வந்து அறிமுகப்படுத்தினப்ப முதல்ல அவர் சொன்னதே வந்து இதுதான், நீங்கள் எல்லாம் வந்து வெறும் மாணவர்கள் மட்டும் இல்லை, நாளைய வாக்குகள் அப்படிங்கிறத அவர் மனசில் வச்சிருந்தா அன்னைக்கு பேசினார். ஏன்னா அப்போ அவருக்கு வந்து கட்சி ஆரம்பிக்கிற அந்த மோட்டிவ் அது வந்து தெளிவாக தெரிஞ்சிருச்சு அந்த கூட்டத்திலே. அதுலேருந்து தொடர்ந்து இது மூன்றாவது வருஷமா நடத்துறாரு. மூன்று ஆண்டுகளும் வந்து அவருடைய நோக்கம் அப்படிங்கிறது என்னன்னா தேர்தல், தேர்தல் வெற்றி, அதற்கு இந்த விழாக்கள், இந்த பெற்றோர்களை வரவழைக்கிறது, இந்த பசங்களுக்கு விருது கொடுக்கறது, இதெல்லாம் உதவும் அப்படின்ற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையில தான் தொடர்ச்சியா வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த ஆண்டு நிகழ்ச்சியில் வந்து சுருக்கமா பேசினாலும் வந்து அவர் கொஞ்சம் அதுல இன்னும் ஒரு தெளிவற்ற நிலையில் தான் விஜய் இருக்கார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிஞ்சது. என்னன்னா பெரியாருக்கு சாதி சாயம் பூசுறாங்க அப்படின்னு சொல்றாரு. பூசுறது யாரு? வானத்திலிருந்து குதிச்சு வந்தவங்களா பூசுறாங்க? அப்படி பூச பார்ப்பவர்கள் யாரு? ஒன்றிய ஆட்சியில் இருக்கிற பாஜக சங்கி மதவாத கும்பல் தான் அதை செய்யுது. அவங்க பேரை சொல்லி உன்னால கண்டிக்க முடிஞ்சதா? குறைந்தபட்சம். இதற்கு காரணம் வந்து ஒன்றிய பாஜக அரசு தான், அவங்க தான் இந்த தப்பை பண்றாங்க அப்படின்னு வந்து உன்னால சொல்ல முடிஞ்சதா? அப்புறம் ஊழல்வாதிகளுக்கு வாக்களிக்காதீங்க, வண்டி வண்டியே பணம் கொண்டாந்து கொட்ட போறாங்க, அதெல்லாம் உங்ககிட்ட இருந்து சுருட்டின பணம் தான் அப்படின்னு சொல்றாரு. ஊழல்வாதிகள் லிஸ்ட்ல வந்து அதிமுக சேருமா? ஏன்னா இப்ப விஜய் பேசிக்கிட்டு இருக்கிறது யார் கூட? அதிமுக கூட தேர்தல் கூட்டணிக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து விஜய வா வா வான்னு கூப்பிட்டுக்கிறது யாரு கூட்டணிக்கு அப்படின்னு பார்த்தா ஒன்றிய பாஜக. அந்த ஒன்றிய பாஜகவில் இருக்கிற நிர்வாகிகளும் சரி, அல்லது இங்க இருக்கிற மாநில தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரனும் சரி, ஒவ்வொரு பிரஸ் மீட் முடிவிலையும் தவறாம சொல்றது என்னன்னா, திமுக அரசு அகற்றணும்னு சொன்னா எல்லாரும் ஒன்னா சேரணும், அதற்கு விஜய் வந்து நம்ம கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு தான் வந்து கூப்பிடுறாரு. நீங்க திமுகவை ஒரு பக்கம் வச்சிருங்க, நீங்க சொல்ற மாதிரி அவங்க ஊழல்வாதிகளாவே இருந்துட்டு போட்டோம். அதிமுக ஊழல்னா என்னன்னு தெரியாது கட்சியா?
நான் திரும்ப சொல்றேன், உலகத்திலேயே ஊழலுக்காக தண்டனை பெற்ற ஒரே முதலமைச்சர் யாருன்னா ஜெயலலிதா தான். அது அதிமுக கட்சியை சேர்ந்தவர். சோ அதிமுகவில் இப்ப இருக்கிற அத்தனை பேர் மீது எத்தனை ஊழல் வழக்கு இருக்கு, ஏன் வந்து அவங்க போய் பாஜக காலை பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பாமரன் கூட சொல்றான், ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் பண்ணியிருக்காரு எடப்பாடி, அதனாலதான் போய் பாஜக காலில் விழுந்து இருக்காரு அப்படின்ட்டு எல்லாருமே சொல்றான். அந்த பாஜக அதிமுக கூட கூட்டணி வைக்க போற நீங்க இந்த ஊழலை பத்தி பேசலாமா? அந்த ஊழலை அப்ப எப்ப பேசுவீங்க? நீங்க திமுக ஊழல் திமுக ஊழல் ஓகேப்பா, இந்த ஊழலை எப்ப பேசுவ? அல்லது அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க இப்போ அந்த இதுல சர்ச்சில் வந்து அந்த புனித நீர் தெளித்து வந்து அவங்கள வந்து பாவ மன்னிப்பு கொடுக்குற மாதிரி வந்து ஏதாவது கொடுத்துட்டீங்களா நீங்க? பாஜக பண்ணாத ஊழலா? பாஜக ஊழலினுடைய உறைவிடமா திகழுது. இந்த அளவுக்கு ஊழலை அதிகாரப்பூர்வமா சட்டப்பூர்வமா மாத்தின ஒரு கட்சியோ ஆட்சியோ வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஊழலில் திளைக்கிற பாஜக அதிமுகவுக்கு நீ என்ன சொல்ல போற? அவங்க கூட தான் நீ கூட்டணி அப்படின்னும் போது நீ பேசுற அந்த பேச்சுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? அடுத்து இந்த இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வைக்கிற இந்த ஃபங்க்ஷன்ல இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல நீ வந்து மாணவர்கள்கிட்ட வாக்கு கேட்கறத வழக்கமா வச்சுக்கிட்டு இருக்க. இதுதான் வந்து ஓட்டு பிச்சை எடுக்கிறதுங்கிறது. ஆரம்பத்துல இருந்தே இதுதான் நடக்குது. ஆரம்பத்துல இருந்தே உங்க அப்பா அம்மாவுக்கு வாக்குக்கு பணம் வாங்காம ஓட்டளிக்க சொல்லுங்க, தவறாம வந்து ஊழல் இல்லாத கட்சிக்கு ஓட்டளிக்க சொல்லுங்க, ஏன் தேர்தலில் என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும், இப்படியெல்லாம் வந்து நீ பசங்க கிட்ட வந்து பிரெயின் வாஷ் பண்றது இருக்க. அப்போ இந்த நிகழ்ச்சி நடத்துறதுங்கிறது எதுக்காகன்னா ஓட்டுக்கு ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு தான் நடத்துறங்கிறத திரும்ப திரும்ப நீ நிரூபிச்சுக்கிட்டே இருக்கு. அப்புறம் நீட்டு மட்டும்தான் லைஃபா? இந்த நீட்டை வந்து மனசுல அதை வச்சுக்கிட்டே வந்து நீங்க ஸ்ட்ரெஸ் அழுத்தம் உங்களுக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்றாரு. நீட்டு தான் லைஃப்னு யாருமே சொல்லக்கன்னா நீட்டு ஒரு ஒரு விஷயமே இல்லைதான். ஏன்னா படிப்புல அதுவும் ஒரு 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 பார்ட், அவ்வளவுதான், வேற ஒன்றும். அதுவே உலகம் வந்து யாரும் வந்து நம்பிக்கிட்டு இல்லை. எத்தனையோ லட்சம் மாணவர்கள் வெவ்வேறு படிப்புகளை படிக்கிறாங்க, வெவ்வேறு ஆர்ட்ஸ் குரூப் படிக்கிறாங்க, சயின்ஸு, இன்ஜினியரிங்கு, எவ்வளோ பேர் அப்படி போறாங்க. பட் இதுதான் எனக்கு வேணுன்ற ஆம்பிஷன்ல இருப்பாங்கல்ல பசங்க, அவங்கள போய் நீ இன்ஜினியரிங் பண்றான்னு சொல்ல முடியுமா? ஒரு பையன் வந்து ஒரு பையனோ பொண்ணோ எனக்கு மருத்துவராகணும், மக்களுக்கு சேவை செய்யணும், அட இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் மருத்துவராகி எனக்கு சமூகத்துல ஒரு நல்ல ஸ்டேட்டஸோடு நான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத நீ எப்படி வந்து தப்புன்னு சொல்ல முடியும்? அதற்கு தடையா இருக்கிறது எது? நீட்டு. ஏன் நீட்டை நாங்க இவ்வளவு எதிர்க்கிறோம் அப்படின்னா, இங்க கட்டமைப்பு, நம்ம காசுல உருவான மருத்துவக் கல்லூரி, நம்ம பணத்துல உருவான உட்கட்டமைப்பு வசதிகள், மாவட்டத்துக்கு இரண்டு மருத்துவக் கல்லூரிகள் வீதம் வந்து உருவாக்கின அந்த தொலைநோக்கு பார்வை, இதெல்லாம் நம்மோடது. நம்ம உருவாக்கின இந்த கல்வி கூடங்களில் நம்ம பசங்க சுதந்திரமா போய் படிக்க முடியாத அளவுக்கு ஒரு தடையை மத்திய அரசு ஏற்படுத்தி வச்சிருக்கு. அதுக்கு உனக்கு என்னடா அது உரிமை இருக்கு, இந்த நீட்டை ஒழிச்சு ஆகணும்டான்னு சொல்லிட்டு ஒருமித்த குரல்ல வந்து எல்லோருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, சங்கி பயிலங்களை தவிர.
இப்ப அதை நீ எதிர்த்து கேட்பியா? நீட்டு மட்டுமே லைஃப் இல்லைன்னு சொல்லிட்டு கடந்து போயிட முடியுமா? நீட்டு மட்டுமே லைஃப் இல்லை தான் கண்ணா. அதே நேரத்துல இந்த நீட்டுக்கான இந்த நீட்டுங்கிற அந்த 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 தேர்வை வந்து முழுமையாக வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிற பேச்சும் சைமல்டேனியஸா பேசணும். அப்பதான் வந்து விஜயுடைய பார்வை வந்து சமமானதா இருக்க முடியுமே தவிர, நீட்டு பரவாயில்ல அது கடந்து போயிடுங்க, அது அது இல்லைன்னா என்னன்னு சொல்றது அந்த ஒன்றிய பாஜக உடைய நோக்கத்தை இன்னும் அவங்களுக்கு வந்து இது வலு சேர்க்கிற மாதிரி போயிடும். அவங்க இப்பவே என்னன்னா, தமிழ்நாட்டில தான் அதிக மருத்துவக் கல்லூரி இடங்கள் இருக்கு. இவ்வளவு மருத்துவ கல்லூரிகள் இருக்கிற தமிழ்நாட்டில தான். அப்ப அந்த தமிழ்நாட்டுங்கிற மருத்துவ கல்லூரி இடங்களை ஆக்கிரமிக்கிறதுக்கு வடமாநில மாணவர்களை அனுப்புறது தான் வந்து பாஜகவுடைய திட்டமா இருக்கு. அதனாலதான் வந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி வந்து தேர்வுகளை வைக்கிறாங்க. தேர்வுகள்ல காப்பி அடிக்கலாம், புக்கை பார்த்தே எழுதலாம், எவ்வளவு முறைகேடுகளோ அவ்வளவு நடக்குது நீட் தேர்வுகள்ல வடமாநில பகுதிகளில். ஆனா இந்த தென் மாநிலங்களில் குறிப்பா தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு வந்து கெடுபிடியாக வந்து அந்த தேர்வை நடத்துறாங்கன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா அது வட மாநிலங்களில் அந்த அளவுக்கு வந்து லிபரலா நடக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, அவர்களை எப்படியாவது வந்து இங்க தள்ளி விடுறது தான் வந்து அவங்களுடைய நோக்கமா இருக்கு. இப்போதே வந்து நீங்க தமிழ்நாட்டு மருத்துவ கல்லூரிகள்ல பாத்தீங்கன்னா பல நூறு இடங்கள் வந்து வடமாநில மாணவர்களுக்கு கொடுக்குது கொடுக்குறாங்க. ஏற்கனவே பதினைந்து சதவீதம் மத்திய அரசு கோட்டான்னு சொல்லிட்டு வேற வந்து ஒதுக்கி இருக்காங்க. அது இல்லாம நீட்ல தேர்ச்சி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல மாணவர்களுக்கு இங்க இருக்கிற மருத்துவக் கல்லூரிகளில் சீட்டுகளை வந்து ஒதுக்குறாங்க. சோ இவ்வளவு முறைகேடுகள் இதுக்குள்ள இருக்கு. நாங்க எங்க மாநிலத்தில் எங்களுடைய மருத்துவக் கல்லூரிகளில் எங்கள் மாணவர்கள் படிக்கணும், எங்கள் மாணவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், அதற்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து இங்க இருக்கிற கல்வியாளர்கள், நடுநிலையாளர்கள், ஓரளவுக்காவது சிந்திக்க தெரிஞ்சவங்களுக்கு இருக்கிற ஆதங்கமோ கோபமோ எதிர்ப்பு வந்து இதுதான். இது புரியாம வந்து நீங்க பரவாயில்லடா நீட்டா எல்லாம் மறந்துடுங்கடா, அதை தாண்டி வந்துருங்கடா அப்படின்னா அதை விட்டு கொடுத்துட்டு வர சொல்றியா? அதை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? விட்டு கொடுக்க முடியாம தானே இவ்வளவு தூரத்துக்கு வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் வந்து இது அவருடைய என்ன தேர்தல் காலம் வந்துருச்சு, அதனால இன்னும் தீவிரமா களமாட வேண்டியிருக்கு. அதுல வந்து ஒரு பகுதியா இந்த ஓட்டு பிச்சை கேட்கும் நிகழ்ச்சியை வந்து நடத்தி முடிச்சிருக்காரு. நான் இதை அப்படிதான் பாக்குறேன். இது வந்து மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா தான் அப்படின்னா கூட அவர்களை இதை உற்சாகப்படுத்த நிச்சயமா எல்லாம் பண்ணோம். ஆனா இதனுடைய மெயின் அஜெண்டா என்ன? ஓட்டு பிச்சை எடுக்கிறது தான். இப்ப இந்த மாணவர்கள், மாணவர்களுடைய பெற்றோர்கள், இவர்கள் மூலமாக இன்னும் பல குடும்பங்களை வந்து இந்த அவங்ககிட்ட வந்து நேரடியாகவே வந்து ஓட்டு கேட்கறதுக்கு தான் வந்து இந்த நிகழ்ச்சி உதவுமே தவிர இதுல விஜயோட தொலைநோக்கு பார்வையோ அல்லது சீரிய சிந்தனையோ அப்படியெல்லாம் ஒன்றும் நான் பார்க்கல.